வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நேற்று கன்சிடர் பண்ணவங்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. மார்க்கெட் இன்னைக்கு ப்ளஸில் இருந்தாலும் bank Nifty minus one thirty அப்படின்னா இந்த நிஃப்டியும் சென்செக்ஸையும் செ கும்பா நிறுத்தி வச்சுருக்காங்க தூக்கி. எது பயங்கரமாக மார்க்கெட்டை தூக்குதுன்னா மெயினாக ஐடி அண்ட் ஃபார்மா மார்க்கெட்டை தூக்கியிருக்கு. நேற்று விழாத இண்டெக்ஸ் ஒன்றே ஒன்று தான், எஃப்எம்சிஜி. நம்ம சூப்பர் ஸ்டார் ஐடிசி இருபத்தஞ்சு ரூபாய் ஏறிடுச்சு நேற்று. இன்றைக்கி என்னடானா ஐடிசி அங்கேயே இருக்குது. ஸோ பேட்டு சேல் முடிஞ்சிருச்சு. நம்மளை பேசி இரநூத்தம்பது ரூபா போகும், இரநூறுவா போகும்னு சொன்னவங்கலாம் எங்கன்னு நான் தேடிட்டு இருக்கிறோம். இந்த டிஐபிஏஎம் கார்மெண்ட்டோட ஸ்டேக் இன்னும் எட்டு பர்சன்ட் இருக்குது நியர்லி. அது பழைய யூடிஐ ஸ்டேக்கு. நாங்கள் இப்போதைக்கு விற்க போகிறது இல்லைன்னு அவங்க கிளாரிஃபை பண்ணிட்டாங்க. ஸோ பேட்டு இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ பர்சன்ட் விற்றா பெருசாக ஒன்றும் ஆகாது. சிங்கப்பூர் கார்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட்டும் பல மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் சேர்த்து நேற்று ஐடிசியை வாங்கிட்டாங்க. அதனால் மூன்றரை பர்சன்ட் பேட்டு விற்பான் விற்பான்னு சொன்னதை விற்றுட்டான். ஸ்டாக்கு விழு விழுன்னு சொன்னவங்கள நான் பைனாகுலராக தேடிட்டு இருக்கிறேன். இதுதான் மேட்டர் ஃபர்ஸ்ட். அதே ஆட்கள் பிஎஸ்யூ ஸ்டாக்கை ஏன் நான் ரெக்கமெண்ட் பண்ணலன்னா, நான் சொன்னேன் பலூன் காற்று இறங்குன மாதிரி இறங்கிடும் அப்படின்னு. இப்போ ஒரு ஏழு எட்டு பர்சன்ட் பீக்லேருந்து பொத்துன்னு விழுந்துருச்சு. இது வந்து பிகினிங். பிஎஸ்யூ நடத்துறது பாலிட்டிஷியனுக்காக. அதனால பிஎஸ்யூ பெருசாக வெல்த் கிரியேட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது பெரிய தப்பு. எப்படி கவர்மெண்ட்டுக்கு மேக்ஸிமம் ரெவன்யூ கொடுக்க முடியுங்கிறது தான் பிஎஸ்சியோட கவலை. ப்ராஃபிட்டை ரீட்டைன் பண்ணுவோம், ரீஇன்வெஸ்ட் பண்ணுவோம், அது மாதிரி கான்செப்ட்லாம் கிடையாது. அதனால தான் நம்ம பிஎஸ்சியூவை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணுறது. நாட்கோ ஃபார்மா நைன் தேர்ட்டி வரைக்கும் நேற்று இறங்கிச்சு. இன்றைக்கி நைன் எயிட்டி கிட்டே எங்கேயோ இருக்குது. ஐம்பது ரூபா லாபம். ஸோ இது மாதிரி இறங்கினா நம்ம டப்புன்னு கன்சிடர் பண்ணுறது தான் கரெக்டான செயல். இன்றைக்கி மார்க்கெட்டில் என்ன நடந்ததுன்னு இதுக்கு மேலே பார்ப்போம். ப்ரைமர்லி பார்த்தீங்கன்னா டாட்டா என்ன சொல்லியிருக்காருன்னா, ராணிப்பேட்டு பக்கத்தில் ஐநூறு ஏக்கர் லேண்டை வாங்கி, ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கரில் ஐநூறு ஏக்கர் ஐநூறு ஏக்கர் லேண்டு வாங்கி ஒன்பதாயிரம் கோடி இன்வெஸ்ட் பண்ணி சவுத்தில் ரெண்டாவது பிளான்ட்டு போட போகிறாங்க. இந்த பிளான்ட்டு டாடா மோட்டார்ஸ் போட போகிறாங்க. இவி அண்ட் பேசஞ்சர் வெஹிக்கிள் போடுவாங்கன்னு நம்ம நம்புகிறோம். இது சவுத்தில் டாடா மோட்டார்ஸோட ரெண்டாவது பிளான்ட்டு. ஃபர்ஸ்ட் பிளான்ட்டு தார்வாடில் இருக்குது, கர்நாடகா கோவா பார்டர் கிட்ட இருக்குது. இது ராணிப்பேட் வேலூர் பக்கத்தில் வரும். ராணிப்பேட்டுக்கு ஒரு செகண்ட் விண்டு மாதிரி பிஹெச்இஎல் கட்டத்தில் இருக்குது. பிஹெச்இஎல்லை வச்சு தான் ராணிப்பேட்டே டெவலப் ஆச்சு. அந்த இடத்துல ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் இருக்குது, ஒரு எக்கோ இண்டஸ்ட்ரியல் கிளஸ்டர் இருக்குது. அந்த இடத்துல இது நடக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஃபாக்ஸ்காமு வேதாந்தாலாம் ஆல் கேஸ் அப்படின்னு சொன்னேன், டோட்டல் கேஸ். ஆனால் டாட்டா போட்டால் கரெக்டாக போடுவாங்க. நேற்று முதல் செங்கல் வச்சுட்டாங்க. அதனால் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ள அவங்களோட தைவானீஸ் ஜாயிண்ட் வெஞ்சர் பார்ட்னர் முதல் சிப்பு அங்கேருந்து வெளில வரும்ட்டாங்க. கன்ஃபர்ம்டாக பண்ணும். மார்க்கெட்டில் நம்ம ட்ரிக்கே யார்கிட்ட காசு இருக்குது யார்கிட்ட காசு இல்லை அப்படிங்கிறது கற்றுக்கிறது தான் நம்ம ஃபஸ்ட்டு கற்றுக்கணும். அடுத்தது கோல்டு. மார்க்கெட்டில் கோல்டு ஏறி இருந்தாலும் stock markets and other global மார்க்கெட்டில் கோல்டில் ஒரு மைனர் கரெக்ஷன். ஆனால் ஆறாயிரத்தி நூறு ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது.
உங்களுக்கு அது ஆறாயிரத்தி நானூறுரூவாய்க்கிட்ட தான் கிடைக்கும். அதனால் இன் கோர்ஸ் ஃபார் ரேலி. அடுத்தது அமெரிக்காவில் கோர் இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் ரேட் கட் இப்போதைக்கு வருங்கிற நம்பிக்கையும் காத்தோட போயிடுச்சு. அதனால ரேட் கட் நம்பி மார்க்கெட்டை ஏற்றினாங்கன்னா ரொம்ப கஷ்டம். இந்த ரேட் இப்படி ஹையாக இருக்கிறதுனால இந்தியா எப்படி எஃபெக்ட் ஆகும்னு பல பேர் கேட்குறீங்க. நம்ம ஸ்டார்ட் அப் கதையெல்லாம் கந்தல். ஏன்னா ஸ்டாக்கை வந்து பிளெஜ் பண்ணி ஜீரோ இன்ட்ரெஸ்டில் வாங்கி பணக்கார மங்காத்தா ஆடுறது தான் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ். இப்போ அஞ்சரை பர்சன்ட் வட்டினா கடனை கொடுத்து மங்காத்தா ஆடுறது ரொம்ப கஷ்டம். ஜீரோனா ஜாலியாக ஆடலாம். அதனால் மங்காத்தா ஆடலைன்னா பைஜூஸ் மாதிரி கம்பெனிலாம் இழுத்து மூடும். அதனால தான் ஸ்விக்கி கூட ஐபிஓங்கிறான், ஓயோ ஐபிஓங்கிறான், ஓலா ஐபிஓங்கிறான். நான் அதை தான் உங்கள்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கிறேன், ஓலா பக்கம் போகாதீங்கன்னு. த்ரீ வீலர் ஆட்டோ கூட நாங்கள் ரெடி பண்ணிட்டோம் அப்படிங்கிறான். இதெல்லாம் என்னன்னா உங்களுக்கு படம் காட்டுறான். இந்த வடிவேல் காமெடி ஒன்று வரும், ஒரு பையன் வடிவேலை ஆம்புலன்ஸுக்குள்ளே ஏற்றிடுவான். அதை நல்லா தேடி பாருங்கள், அதுதான் ஓலா உங்களை பண்ணிகிட்ருக்குறோம். அது பக்கத்தில் போனீங்கன்னா நானூற்றி நாற்பது வோல்ட்டு ஷாக் அடிக்கும். அது பக்கம் போகாதீங்க. நேற்று டோட்டல் லிஸ்டட் கம்பெனி மூவாயிரத்தி அறநூறு கிட்ட இருக்கும் ஏறத்தாழ. அதில் எண்பத்தி எட்டு பர்சன்ட் கம்பெனி நேற்று பொத்துன்னு விழுந்துருச்சு. அப்படின்னா மூவாயிரத்தி அறநூறு கம்பெனிக்கு மேலே ப்ரைஸ் ட்ராப். இரநூத்தம்பத்தி ரெண்டு company fifty two week low. இன்றைக்கி ஸ்மால் கேப் ரெண்டு பர்சன்ட் ஏறி இருக்குது, மிட் கேப் மூணு பர்சன்ட் ஏறி இருக்குது. இதனால் கம்பேக் ஆயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. ஆங்கிலத்தில் இதை வந்து நாங்கள் டெட் கேட் பவுன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். மேலேருந்து டென்னிஸ் பந்தை போட்டால் பவுன்ஸ் ஆகும். அஞ்சு நாளில் எட்டு பர்சன்ட் கரெக்ட் பண்ணிட்டு ஒரு நாளில் ரெண்டு பர்சன்ட் ஏறினதுனால மார்க்கெட் சரியாக இல்லை. மார்க்கெட் சரியாக போயிடுச்சுன்னு நினைக்காதீங்க, மார்க்கெட் சரியாக போகல. டாடா கெமிக்கல் ஏறிட்டே இருக்குது. ஏன் ஏறிட்டு இருக்குன்னா இப்போ தான் மார்க்கெட்டுக்கு புரிஞ்சிருக்கு அதில் மூன்றரை பர்சன்ட் டாடா சன்ஸ் ஸ்டேக் இருக்குன்னு. அதோட வேல்யூவே முப்பதாயிரம் கோடி. டாடா கெமிக்கல் இருபத்தெட்டாயிரம் கோடி மார்க்கெட் கேப் தான் இருக்குது. அதனால Tata chemical below its value விற்குதுன்னு மக்களுக்கு தெரிஞ்சதுனால இன்னும் வாங்கிட்டு இருக்கிறாங்க. ஈஸியாக டாடா கேபிட்டல், டாடா கெமிக்கல் இன்னும் ஏறும். இப்போ இந்த ரேட்டில் கன்சிடர் பண்ணாதீங்க, இறங்கித்தனா டெஃபினட்டாக கன்சிடர் பண்ணுங்க. ஃபெட்ரல் பேங்க்கும் சவுத் இந்தியன் பேங்க்கும் பொத்துன்னு இன்னைக்கு விழுந்துருது. நேற்று சவுத் இந்தியன் பேங்க் விழுந்தது, இன்னைக்கு ஃபெட்ரல் பேங்க் விழுந்தது. அவங்க co branded credit cards launch பண்ணுறதா இருந்தாங்க. ஆர்பிஐ சொல்லிட்டாங்க, அந்த ஸ்கீமை நாங்கள் ஃபுல்லாக ஸ்டடி பண்ணணும், அந்த ஸ்கீமை ஃபுல்லாக ஸ்டடி பண்ண அப்புறம் தான் நீங்கள் கோ பிராண்டட் கிரெடிட் கார்ட்ஸ் பண்ண முடியும்னு. இது வந்து ஒரு டெம்ப்ரரி பிளிப்பு. இவங்களோட எக்ஸிஸ்டிங் பிஸ்னஸில் பெரிய போர்ட்ஃபோலியோ கிரெடிட் கார்டு இவங்களுக்கு கிடையாது. அதனால் இது அவங்க பிஸ்னஸை அஃபெக்ட் பண்ணாது. மார்க்கெட்டில் சென்டிமெண்ட்டில் அடிச்சிருக்காங்க. இன்றைக்கி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்குது. இருபத்தி நாலு இருபத்தி மூணுன்னு வந்ததுன்னா டெஃபினட்டாக சவுத் இந்தியன் பேங்கை கன்சிடர் பண்ணலாம். ஃபெட்ரல் பேங்க்கில் ரெண்டு இஷ்யூ. ஒன்று, ஷாம் ஸ்ரீனிவாசன் பதிலாக யார் வருவாங்க. ரெண்டாவது இந்த கிரெடிட் கார்டு இஷ்யூ. இதனால் மார்க்கெட்டில் இதை நூற்றி நாற்பதுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
நூற்றி நாற்பதில் டெஃபினட்டாக இதை கன்சிடர் பண்ணலாம். யூனிலீவரை ரெண்டு கம்பெனியாக பிரிக்கிறாங்களாம். ஒன்று பியூட்டி அண்ட் வெல்னஸ், இன்னொன்று பர்சனல் கேர். இந்த பர்சனல் கேருங்க பல் தேய்க்கிறது, சோப்பு, இதெல்லாம் வந்து இந்த பர்சனல் கேருங்கிற ப்ராடக்டை ப்ரீமியமைசேஷன் பண்ணி ஒன்லி ஹை எண்ட் ப்ராடக்ட்ஸ் மாதிரி விற்கிறாங்க. இதுதான் இந்தியாவோட ப்ராப்ளம். நான் உங்கள்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கேன். இந்தியாவில் இருக்கிறது கே ஷேப் ரிகவரி. பணக்காரன் இன்னும் பெரிய பணக்காரனாதான் காஸ்ட்லி ப்ராடக்டை வாங்கிட்டே இருக்கிறான். அதுதான் யூனிலீவரோட மூவும் சொல்லுது. மிடில் கிளாஸ் ஏழை ஏழையாயிட்டே போகிறாங்க, அவங்களால அந்த ப்ராடக்டை வாங்க முடியல. அதனால தான் யூனிலீவர் அந்த ஸ்பேஸை வெக்கேட் பண்ணிட்டான். ஓவராலாக பார்த்தீங்கன்னா லக்ஸரி ப்ராடக்ட்ஸும் காஸ்ட்லி சோப்பு தான் விற்குது. இந்த ப்ராடக்டை தான் யூனிலீவரும் புஷ் பண்ண பார்க்குறான். அதனால் யூனிலீவர் இந்தியாவில் வாங்காதீங்க, ரொம்ப expensive. Unilever internationally very inexpensive. International மார்க்கெட்டில் கன்சிடர் பண்ணுங்க. ரிலையன்ஸ் வந்து ஒரு புது செய்தி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறான். இந்த வயக்காமோட சேர்ந்து டிஸ்னி டைஅப் பண்ணுறதுனால இன்னொரு ஃபாரின் பார்ட்னர் இருந்தான் பேரமௌண்ட் பிக்சர்ஸ்னு. பேரமௌண்ட்டோட பதிமூணு பர்சன்ட் ஸ்டேக்கை ரிலையன்ஸ் பைபேக் பண்ணிக்கிறான். அதனால் பேரமௌண்ட் வெளில போகிறது, டிஸ்னி உள்ளே வருது as part of original contract. S B I வந்து எஸ் பேங்கை தள்ளி விட பார்க்குது. பொட்டன்ஷியலி யாராவது சூட்டர்ஸ் இருந்தால் அவன் கை மாற்றி விட்டு எஸ்பிஐ எஸ்கேப் ஆகலான்னு பார்க்குறாங்க. நடக்கிறதா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.